எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நான் சிக்கன் பிரியாணி வைக்கிறோம். அரை கிலோ சிக்கனுக்கு 2 டம்ளர் அரிசி போட்டிருக்கிறேங்க. இப்போ தான் தாளிக்கிறோம். வீடியோவில் பாருங்கள். ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கிறேங்க. 2 ஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கிறேன். பார்த்துங்க. பிரியாணி இலை, பூவு, ஏலக்காய், பட்டை கிராம் எல்லாமே போட்டிருக்கிறேங்க. சின்ன வெங்காயம் ஒரு 6 வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கிறேங்க. அதையும் எண்ணெயிலே போட்டுக்கலாம். பச்சை மிளகாங்க, பெரிய வெங்காயம், சின்ன சைஸ் வெங்காயம் 2. நல்லா செவந்து வர வரைக்கும் வதக்கிக்கணுங்க. அதில் கொஞ்சம் உப்பு போட்டு வணங்கினா சீக்கிரம் வணங்கிக்கும்.
நான் தேங்காய் திருவுறேன்.
என்ன குழம்புக்கு?
கறி குழம்புக்கு.
என்ன சிக்கனா மட்டனா?
மட்டனு.
மட்டனா? இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சிருக்கிறேங்க. அது கூட 2 பச்சை மிளகாயும் போட்டு அரைச்சிருக்கிறேன். இந்த பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதுக்கு மேலே இஞ்சி பூண்டு போடுங்க. போட்டு அந்த கொஞ்சம் பச்சை வாசம் போடணும், நல்லா வதக்கிக்கணும். ஒரு 5 தக்காளி எடுத்துக்கிறேன், நாட்டு தக்காளி. அது பச்சை வாசம் இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வதக்கிடுங்க. அதுலேயே தக்காளியும் போட்டுடலாம். இதையும் நல்லா பச்சை வாசம் போட்டு நல்லா வதக்கிட்டுருங்க. அது கூட கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் போடுறேன் கொஞ்சம். நான் இன்னைக்கு வீட்டில் அரைச்ச மசாலா, பிரியாணி மசாலா ஆயிடுச்சுங்க. நான் அதனால கடை பிரியாணி மசாலா தான் யூஸ் பண்ணுறேன். அதையும் ஒரு 2 ஸ்பூன் டேஸ்ட் பண்ணிக்கோங்க. அதையும் இந்த தக்காளி கூடயே போட்டு வதக்கிங்க. பச்சை வாசம் போடணும், நல்லா வதக்கிக்கோங்க. சிக்கன் அரை கிலோ எடுத்துட்டு வந்தாங்க. கிரேவி கிலோ தான் எடுத்துட்டு வந்தோம். எங்கள் பசங்களாம் பிரியாணி கேட்டாங்கன்னு சொல்லி சரி பிரியாணி எடுத்துக்கலாம் அப்படின்னு தாளிச்சு கொடுத்துருங்க. இதை அரை கிலோ பாருங்க. இது நல்லா பச்சை வாசம் போனதுமே நல்லா வதக்கியாச்சு. இதுலேயே சிக்கன் போட்டுடலாம். போட்டு இது நல்லா இங்க பாரு, இங்க பாருடா. தம்பிக்கு பிடிக்குமா அது?
தலத்துக்கு இருந்தாலும் பயங்கரமா வருவான்.
பிடிக்குமா சாமி? விசுலா, டேய். என்ன சாமி இது? தங்கம். அங்க பாரு. பெரியப்பா பாரு. ஏன்? இது நல்லா வணக்கி விட்டு இதுலயே போட்டு வணக்கி விட்ருங்க. தக்காளி சிக்கன் எல்லாம் போட்டாச்சு. கடைசியாக தான் போடுறேன். நீங்களும் அது மாதிரி போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். தண்ணி கொதிச்சிச்சிங்க, அரிசியை போடலாம். நான் இன்னைக்கு குக்கரில் வைக்கல, தேசால் தாங்க வச்சிருக்கிறேன். அவ்வளோதாங்க, அரிசி போட்டாச்சு. போட்டுட்டு நல்லா கொதிச்சு திரண்டு வந்த பிற்பாடு சிம்மில் வச்சு நீங்கள் அப்படியே தம் போட்ட மாதிரி விட்டுடலாம். விட்டு கரெக்டாக பதத்துக்கு எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்க, பிரியாணி நல்லா திரண்டு வந்துருச்சுங்க. இந்த அளவுக்கு இருக்கிறப்ப அப்படியே சிம்மில் வச்சு நீங்கள் தம் போட்ட மாதிரி சிம்மில் வச்சு மூடி வச்சிருங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அப்புறம் பாருங்க, கரெக்டாக இருந்தால் ஆஃப் பண்ணிடுங்க. நல்லாவே சிம்மில் வச்சு விட்ருங்க. நம்ம அடுப்பில் தம் போடுற மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, என் ஸ்டைலில் பிரியாணி ரெடி. மேலே ஆஃப் பண்ணிடுங்க, சரியா கரெக்டாக இருக்குது. மேலே கொத்தமல்லி தலையும் புதினாவும் தூவி விட்டுருக்கிறேன். ஒரு ஸ்பூன் நெய் விட்டுருக்குறேங்க. அவ்வளோதான், இறக்கிடலாம். நீங்களும் இன்னைக்கு சண்டேங்க பிரியாணி இது மாதிரி செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணுங்க.